முதல் வாசகம் உன் வழி தோன்றலை உனக்கு பின் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன் சாமுவேல் இரண்டாம் நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறை வசனங்கள் நான்கு முதல் பதினேழு முடிய அந்நாள்களில் ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல் நான் தங்குவதற்காக எனக்கு ஒரு கோவில் கட்டப்போகிறாயா இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து நான் அழைத்து வந்தது முதல் இந்நாள் வரை நான் ஒரு நிலையான இல்லத்தில் தங்கவில்லை மாறாக ஒரு நடமாடும் கூடாரமே எனக்கு தங்குமிடமாயிருந்தது இஸ்ரேல் அனைவரும் சென்ற இடமெல்லாம் நானும் உடன் சென்றேன் அப்பொழுது என் மக்கள் இஸ்ரேலை பேணும்படி குலத்தலைவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தேன் அவர்களுள் எவரிடமாவது எனக்காக கேதுரு மரங்களால் ஒரு கோவில் கட்டா கட்டாதது ஏன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேனா எனது ஊழியன் தாவீதிடம் படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல் என் மக்கள் இஸ்ரேலின் தலைவனாக விளங்க புல்வெளியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த உன்னை நான் அழைத்தேன் நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன் உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழைத்தேன் மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழறச் செய்வேன் எனது மக்களாகிய இஸ்ரேலுக்கு ஓர் இடத்தை அளிப்பேன் அவர்கள் அந்த இடத்திலேயே நிலைத்து வாழச் செய்வேன் என் மக்களாகிய இஸ்ரேல் மீது நீதி தலைவர்களை ஏற்படுத்திய நாள்களாகிய தொடக்க காலத்தில் தீயவர்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டது போல் இனியும் அவர்கள் அழைக்களிக்கப்பட மாட்டார்கள் அனைவரின் நின்றும் உனக்கு ஓய்வு அளிப்பேன் மேலும் ஆண்டவர் தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார் உன் வாழ்நாள்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழி தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன் எனது பெயருக்காக கோவில் கட்ட இருப்பவன் அவனே அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன் நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன் அவன் எனக்கு மகனாக இருப்பான் அவன் தவறு செய்யும் போது மனித இயல்புக்கேற்ப அடித்து மனிதருக்கே உரிய துன்பங்களை தருவேன் உன் முன்பாக நான் சவுலை விளக்கியது போல் என் பேரன்பின் நின்று அவனை விளக்க மாட்டேன் என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும் உனது அரியனை இன்றுமே நிலைத்திருக்கும் மேற்கூறிய வெளிப்பாட்டின் வார்த்தைகள் அனைத்தையும் நாத்தான் தாவீதுக்கு எடுத்துரைத்தார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது பல்லவி எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன் நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன் என் ஊழியன் தாவீதுக்கு தாவேதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது உன் வழிமறவை என்றென்றும் நிலைக்கச் செய்வேன் உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன் எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன் நீரே என் தந்தை என் மீட்பின் என் மீட்பின் அவன் என்னை அழைப்பான் நான் அவனை என் தலை பேரு ஆக்குவேன் மன்னகத்தின் மாபெரும் மன்னன் ஆக்குவேன் எனது பேரன்பு என்றும் ும் அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன் அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையும் எப்பொழுதும் நிலை அவனது வழிமரபை என்றென்றும் நிலைநிறுத்துவேன் அவனது அரியணை வான்வெளி உள்ளவரை என்றும் கச்சே எனும் நற்செய்தி வாசகம் விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார் நாட்டு எழுதிய துயர் நற்செய்தியில் வாசகம் அதிகாரம் நான்கு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் இருபது முடிய அக்காலத்தில் இயேசு மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்க தொடங்கினார் மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடி அவர் கடலில் நின்ற ஒரு படகில் ஏறி அமர்ந்தார் திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் இருந்தனர் அவர் ஓமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார் அவர் அவர்களுக்கு கற்பித்தது இதோ கேளுங்கள் விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார் அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதிகளில் விழுந்தன அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன ஆனால் கதிரவன் மேலே எல அவை காய்ந்து வேறு இல்லாமையால் கருகி போயின மற்றும் சில விதைகள் முச்செடிகளிடையே விழுந்தன முச்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன அவை முளைத்து வளர்ந்து சில முப்பது மடங்காகவும் சில அறுபது மடங்காகவும் சில நூறு மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் அவர் தனிமையான இடத்தில் இருந்தபோது அவரை சூழ்நீர்ந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு ஓமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள் அதற்கு இயேசு அவர்களிடம் இரையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் ஓமைகளாகவே இருக்கின்றன எனவே அவர்கள் ஒருபோதும் மனம் மாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டு கொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார் மேலும் அவர்கள் அவர்களை நோக்கி இந்த ஓமை உங்களுக்கு புரியவில்லையா பின்பு எப்படி மற்ற ஓமைகளை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் விதைப்பவர் இறை வார்த்தையை விதைக்கிறார் வலியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள் ஆனால் அதைக் கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகிறான் பாறை பகுதிகளில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக் ஆனால் அவர்கள் வேறற்றவர்கள் சிறிது காலமே நிலைத்திருப்பவர்கள் இறைவார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கண்ணோ நேர்ந்தவுடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள் முச்செடிகளுக்கு இடையில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள் இவர்களில் சிலர் முப்பது மடங்காகவும் சிலர் அறுபது மடங்காகவும் சிலர் நூறு மடங்காகவும் பயனளிப்பர் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்